டீச்சர் ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தங்கம் பற்றின சில தங்கம் போன்ற தகவல்கள் நாம பார்க்கலாம். தங்கம் அப்படின்னாலே அனைவருக்கும் பிடித்தமான ஒன்று. தங்கம் நம்ம வீட்டில் இருந்தாலே நிறைய நன்மைகள் இருக்கும், குருவின் பேராற்றல் நிறைந்து இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தங்கம் ஒரு வீட்டில் நிறைய நடமாடி கொண்டிருக்கின்றது அப்படின்னாலே அந்த வீட்டில் குருவோட அருள் முழுவதும் நிறைந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா தங்கம் அப்படிங்கும்போது பல வகைகளில் உதவியாக இருக்கக்கூடிய ஒரு உலோகம் என்று சொல்லலாம். அந்த தங்கம் நிறைய பேருக்கு தங்குவது கிடையாது. தங்கம் வாங்க முடியாமல் இருப்பதுண்டு. தங்கம் நாம் பெறுவதற்கு ஏராளமான தடங்கல்கள் இருக்கும். அப்படியே அந்த தங்கம் நம்ம வீட்டில் வந்தா கூட தொலைந்து போவதுண்டு, அடமானம் வைப்பதுண்டு. இப்படி நிறைய நிறைய நம்மை விட்டு போவதற்கு நிறைய அறிகுறிகள் இருக்கும். ஒரு வீட்டுல குழந்தைகள் படிக்கவே இல்லை அப்படின்னா கூட அந்த வீட்டுல தங்கம் இருக்காது. நிறைய வசதிகள் பெருகி இருந்தாலும் அந்த தங்கம் வீட்டுல கொஞ்சம் குறைவாகவே இருக்கும். வேறு அவங்க சொந்தமான நகைகளை கூட வேறு இடத்துல வைக்கின்ற மாதிரி இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். இப்படியாக இந்த தங்கங்களை பற்றின இந்த நிலைகள் இல்லாமல் இருப்பதற்கு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற விஷயங்களை பார்க்கலாம். முதல்ல தங்கம் அப்படிங்கும்போது அது குரு அப்படிங்கிறதுனால தேங்காய் அப்படிங்கிறதுக்கும் இந்த தங்கத்திற்கும் நிறைய ஒற்றுமை உண்டு. அப்படிங்கிறதுனாலதான் நம்ம தாலியோடு சேர்த்து தேங்காய் உரு நீங்க போட்டுக்கலாம், அது ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றது. ஏன்னா தேங்காய் அப்படிங்கும்போது அந்த தேங்காய் உரு உங்களுக்கு கிடைக்கும். அதை வாங்கி நீங்க தாலியில உருவாக சேர்த்து கொள்ளும் பொழுது குருவோட அருள் அங்கே நிறைந்து இருக்கும் அப்படிங்கிறது. நீங்க புதிதாக நகைகள் வாங்கினால் நீங்க இளநீர் வாங்கி, பெரிய இளநீர் அல்லது உங்க வீட்டுல இருக்கிற தேங்காயை உடைத்து அந்த நீர் எடுத்து அந்த நகைகளை கழுவி நீங்கள் அதை நன்றாக துடைத்து நீங்கள் பாதுகாக்கலாம். அது நன்றாக இருக்கும், தோஷங்கள் நீங்கும். அடுத்து நீங்க அடமானம் போன அந்த நகைகளை வாங்கி வரும் பொழுது தேங்காய் தண்ணி, அதாவது இளநீர் தண்ணியில நீங்க நன்றாக கழுவினால் அந்த குருவுடைய அருள் உங்களுக்கு நிரந்தரமாக கிடைக்கும். நகைகள் நிறைய வாங்கலாம். நீங்க ஒரு இடத்துக்கு கல்யாண விஷயமாக அல்லது கல்யாணத்துக்கு அன்பளிப்பாக நகை வாங்க போறீங்க அப்படின்னா யாருக்காவது ஒரு இளநீர் வாங்கி கொடுத்துட்டு நீங்க அந்த நகைகள் வாங்கினால் அதனால் நல்ல பலன் கிடைக்கும். நல்ல நேரம் பார்த்து நல்ல நாளாக பார்த்து நீங்கள் தங்கம் வாங்க வேண்டும். அப்பொழுது இன்னும் நன்றாக இருக்கும், நன்மைகள் நிறைய கிடைக்கும். இப்படி தங்கம் வாங்கும் பொழுது நம்ம நிறைய விஷயங்களை பார்த்து பார்த்து செய்யும் பொழுது மிக மிக நன்றாக இருக்கும். தங்கத்தை பார்ப்பது போல் அங்கே ஒரு கண்ணாடி இருந்தாலும் அந்த கண்ணாடியில் அந்த தங்கம் பிரதிபலித்தாலும் உட்டாலான பாக்ஸ்ல மஞ்சள் கலர் வஸ்திரத்துல அந்த நகைகளை சேர்த்து வைத்தாலும் அந்த தங்கத்தை சேர்க்கின்ற இடத்தில் சிறிய அளவில் ஒரு பிஞ்சி தேங்காய் கிடைக்கும் உங்களுக்கு. அது தென்னை மரத்து கீழே பாத்தீங்கன்னா கன்னி தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப குட்டியான தேங்காயாக இருக்கும். எலுமிச்சம்பழ அளவுல கூட அந்த சிறிய தேங்காய், அதாவது கன்னி தேங்காய், அதாவது பெரிதாக வராமல் வேர் இல்லாமல் அந்த குழந்தை தேங்காய் அப்படின்னு அதை சொல்லலாம். அப்படி அது ஒரு தேங்காய்கள் இருக்கும். அந்த குட்டி குட்டி தேங்காய்களை நீங்கள் அந்த நகைகளோடு நீங்கள் பசுமையாக இருக்கும் அந்த தேங்காய் நாளடைவில் அது காய்ந்து போகும். காய்ந்து போனாலும் அதன் சக்தி அப்படியே இருக்கும். ஏன்னா அது கன்னி பெண்ணுக்கு சமம். கன்னி தேங்காய், கன்னி தாய் அப்படி என்னெல்லாமோ அதுக்கு பேர் சூடலாம். ஆனால் தெய்வீகம் நிறைந்த அந்த தேங்காய் அது நீங்கள் நகை பாக்ஸோட போட்டு வச்சிருந்தாலும் அல்லது ஒரு மஞ்சள் வஸ்திரத்தில் அந்த தேங்காயை கட்டி முடிச்சாக போட்டாலும் நகை நன்றாக நிரந்தரமாக இருக்கும். இப்படியாக உங்களுக்கு நகை உங்ககிட்ட உங்க வீட்டில் நிறைய நடமாட வேண்டும். காதுகளில், கைகளில் இப்படி நிறைய நடமாடும் பொழுது அது அந்த குருவ அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். உங்களுக்கு இயற்கையாகவே முகத்தில் ஒரு வசீகரம் தோன்ற ஆரம்பிக்கும். இதனையும் நாம் செய்து பார்க்கலாம். ஆனால் இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் இந்த தங்கத்திற்கு நாம் உள்ள சொல்லியிருக்கோம். இதில் நிறைய வரவேற்கக்கூடிய ஒரு அமைப்பு என்ன அப்படின்னா பச்சை கற்பூரம், ஏலக்காய், துளசி இலை. இதை ஒரு காப்பர் பாத்திரத்தில் செம்பில், அதாவது காப்பர் செம்பு எடுத்து இதெல்லாம் கலந்து அதில் ரோஸ் வாட்டர் நீங்கள் கலந்து அதில் ஒரே ஒரு மூக்குத்தி அளவில் ஒரு நகை போட்டு வச்சிட்டே இருந்து மாதம் முழுவதும் வைத்து நீங்கள் ஒரு மாதம் கழித்து அது பௌர்ணமி அன்று நீங்கள் மாற்றினால் கூட தங்கம் நிறைய பெருக ஆரம்பிக்கும். ஒரு மாதத்திலே நீங்கள் கண்கூடாக காணலாம். இது நம்ம சேனலில் இருக்குது, இதையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். தங்கம் இல்லை அப்படின்னு கவலைப்படாமல் இருக்கிறதுக்கும் தங்கம் நிறைய சேருவதற்கும் எவ்வளவோ முறைகள் இருக்கின்றன. மிக மிக எளிய முறைகள் தான். இதனையும் பின்பற்றி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.